Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து பழம் வந்து நல்லா பழுத்துட்டுனா அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அல்வா மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த பழத்தோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து அந்த அல்வாவில் வந்து அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே ப்ளே போயிட்டு அந்த எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து ஒரு அஞ்சு ரசகதலி பழம் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு ஆறு முந்திரி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து பொடி பண்ணது இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பழத்தை வந்து உரித்து எடுத்துடலாம். உரிச்சிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து கட் பண்ணி போட்டுக்கிடலாம். இந்த பழத்துக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து பாளையங்கோட்டை பழம்னு உண்டு, அதுவும் இதே சின்ன சைஸில் தான் இருக்கும். அதுவாக இருந்தால் அது எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா பச்சை பழமாக இருந்துச்சுன்னா மூணு பழம் எடுத்துக்கிடலாம். வேறு யாத்தம்பழமாக இருந்துச்சுன்னா மூணு பழம், அந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு பழம் எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி போட்டாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. நான் எடுத்த பழம் வந்து ரசகதலி பழங்கிறதால அதிலே வந்து நார்மலாகவே இனிப்பு வந்து நல்லா வந்து இருக்கும். இப்போ வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிடுங்க. நெய் ஊற்றிட்டு அந்த முந்திரி எல்லாமே இதில் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆன அப்புறம் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. இந்த அல்வா பண்ணுறதுக்கு வந்து நெய் வந்து அந்த அளவுக்கு ஆகாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் வந்து ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பழத்தை வந்து இதில் வந்து போட்டுடலாம். ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதிகமான அளவுக்கு வைக்க வேண்டாம். அப்படி வைக்கும்போது அந்த நம்ம வந்து இந்த பழத்தை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆன மாதிரி ஆயிரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அளவோட அந்த பழத்தோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த நாட்டு சர்க்கரையை வந்து போட்டுடலாம். உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து ஃப்ளேம் வந்து கம்மியாக தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வைக்கும்போது அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து மிக்ஸ் ஆகி வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆகும். அவ்வளோ டைம் தான் ஆகும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா வந்து அந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து அதில் வந்து வெளியே வரும். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிண்டும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து க வறுத்து வச்சுருந்த முந்திரியை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு சின்ன கிண்ணி எடுத்திருக்கேன். இதில் நெய் எதுவுமே தடவலை. அதுலேருந்து ஒரு நாலு முந்திரியை மட்டும் டெக்கரேஷனுக்காண்டி நடுவில் வந்து அடியில் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து இதை வந்து வச்சுட்டா நம்ம வந்து இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கமத்தி எடுக்கும்போது அந்த முந்திரி வந்து மேலே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது நான் அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ஸ்பேச்சுலா வச்சு அப்படியே வந்து லெவல் பண்ணிவிடுங்க. அப்போ பார்க்கும்போது எல்லாம் ஈவனாக நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தட்டினா நல்லா வந்து திக்காக வந்து கிடைக்கும் அல்வா வந்து. இப்போ வந்து எல்லாமே வச்சாச்சு. நான் வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து கமத்தியாச்சு. அல்வா பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு. அந்த நம்ம வந்து பழம் சீனி அந்த பஞ்சாமிர்தம் அந்த டேஸ்ட்டில் வந்து அல்வா வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்படி கையில் வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒட்டாமல் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.